சார் சார் இங்க என்னங்க சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
குவாலிட்டி செக் பண்ணிட்டு இருக்கேம்மா.
நம்ம மக்களுக்கு தான் தெரியுமே, அக்ஷயா டைரிஸ்ல இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஃபினிஷிங்கும் குவாலிட்டியும் சூப்பரா இருக்கு.
சரி சரி, நீங்கள் சேல்ஸை விட்டுட்டு ப்ரொடக்ஷனுக்கு என்ன பண்ணுங்க வந்திருக்கீங்க?
அதாவதுங்க சார், நம்ம புது பில்டிங் வந்துட்டோம் இல்லைங்களா?
வந்துட்டோம்,
நியூ இயரும் வருது இல்லைங்களா?
வந்துருச்சு,
பொங்கலும் வருது இல்லைங்களா?
வருது.
அதனால நீங்களும் ஏதாவது பார்த்து பண்ணீங்கன்னா.
ஆஃபர் தானே கேட்குறீங்க?
அதே தாங்க சார்.
கண்டிப்பாக கொடுக்குறோம்.
சூப்பருங்க சார். மக்களே, நான் எங்க சார் கிட்ட பேசி நான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ இந்த வீடியோல நம்மளுக்கு எந்தெந்த எக்யூப்மெண்ட்ஸ்க்கு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்க்க போறோம். நீங்க உங்க மணியை சேவ் பண்ணணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. சார், இப்போ 1 இல்லைன்னா 2 மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன மெஷின் சார் சஜஸ்ட் பண்ணலாம்?
நம்ம நானோ Milking Machine வந்து சஜஸ்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 மாடு வரைக்கும் நம்ம கறந்துக்கலாம். 1லேருந்து 5 மாடு வரைக்கும் இது கறந்துக்கலாம். ஆஃப் HP கொடுத்துருக்கோம், 20 லிட்டர் மில்கிங் can கொடுத்துருக்கோம்.
இப்போ இதுக்கு நம்ம என்ன ஆஃபருங்க சார் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம மில்கிங் மிஷினுக்கு?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10% ஆஃபர் கொடுக்கலாம். எம்ஆர்பிலேருந்து 10% டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளா வருது பார்த்தீங்கன்னா, இந்த மில்க்கு கிளா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக் ஆகும். இந்த பிரேக்குக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துடலாம். 3 ஆஃபர் வந்து கொடுத்துடலாம்.
சார், இப்போ 5 மாடு வரையும் வச்சிருக்கிறவங்களுக்கு நானோ Milking Machine ஓகே. இப்போ 7ல இருந்து 8 மாடு இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணலாம்?
7லேருந்து 8 மாடு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 நானோன்னு சொல்லி கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 லிட்டர் மில்கிங் can வந்துடும். இது வந்து ஆஃப் ஹெச்பிலே பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து ஒரு 8 மாடு வரைக்கும் இது வந்து மில்கிங் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மெஷினுக்கு நம்ம என்ன பெஸ்ட் ஆஃபர் சார் கொடுக்க போறோம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10% ஆஃபர் கொடுக்குறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லும் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீயாக கொடுக்குறோம். இதுக்கு உண்டான ஆயில் கொடுத்துட்றோம். அதுக்கு மில்கிங் மிஷினுக்கு உண்டான ஸ்பேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்பேர்ஸ் நம்ம கொடுத்துட்றோம்.
சூப்பருங்க சார். சார், இப்போ 5 மாடு வச்சிருக்கிறவங்களுக்கும் 8 மாடு வச்சிருக்கிறவங்களுக்கும் நம்ம மிஷினரிஸ் பார்த்தாச்சு. இப்போ 10 மாட்டுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நம்ம என்னங்க சார் சஜஸ்ட் பண்ணலாம்?
10 மாட்டுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராலி Milking Machine நம்ம கொடுக்கலாம். 10 மாடு இருக்குங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது 25 லிட்டர் மில்கிங் can கொடுத்துட்றோம். உங்களுக்கு வந்து ஒரு 1 HPயில் கொடுத்துட்றோம். இன்னொன்று வந்து ட்ராலி வந்து தள்ளிட்டு போகலாம். ஏன்னா 10 மாடு இருக்கும்போது ஃபார்ம் கொஞ்சம் தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 வீல் போட்டு நாங்கள் வந்து ட்ராலி மில்கிங் மிஷினும் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட அதிகமான சேல் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ட்ராலி மில்கிங் மிஷினாக நம்மக்கிட்ட சேல்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆனாங்க சார், இங்க 2 கேன்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த 2 கேனுக்குமே என்னங்க சார் வித்தியாசம்?
நம்ம ட்ராலி Milking Machine வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 304 தான் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்எஸ் can. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைபரில் கொடுத்துருக்கோம். இப்போ புதுசாக கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் வர்றது தெரியும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை லிட்டரில் இதில் வருது அப்படிங்கிறது தெரியும். கேஜிலையும் தெரியும், லிட்டர்லையும் தெரியும். உங்களுக்கு ஒரு மாட்டுக்கு ஒருக்கா எடுத்து போட்டு பண்ணிக்கலாம், இல்லை 2 மாட்டுக்கு ஒருக்கா அளவு பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
இப்போ இந்த மெஷினுக்கு நம்ம எவ்வளோங்க சார் ஆஃபர் கொடுக்குறோம்?
10% வந்து ஆஃபர் கொடுக்குறோம்.
இன்னொன்று டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டேஷன், தமிழ்நாடு ஃபுல்லும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொடுக்குறோம் நியூ இயர் ஆஃபராக.
சார், இப்போ நம்மக்கிட்ட 5 மாடு, 8 மாடு, 10 மாடு இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா, மில்கிங் மிஷின்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம கிளைண்ட் கிட்ட 20க்கும் மேலே இருக்கிற மாடு இருக்கு. அவங்க ஒரு பண்ணை செட்டப்பே வச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம கிட்ட நிறைய மில்கிங் மிஷின்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
நம்ம 5 மாடு, 10 மாடு, 15 மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பண்ணையே அமைக்கிறோம். ஒரு 30 மாடு, 50 மாடு, 100 மாடு, நம்ம வந்து பார்லர் வரைக்குமே பண்ணி கொடுக்குறோம். அதாவது ஒரு மாட்டு பண்ணைக்கு 5 மாடுலேருந்து ஒரு 200 மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு கூட நம்ம வந்து ஒரு செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த மிஷினை பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம மில்கிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மாடு இருக்குது, 20 மாடு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பைப் லைன் Milking Machine கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 HP இருக்குது, 1.5 HP இருக்குது, 2 HP வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலை வந்து ஈஸியாக முடியும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டு மில்கிங் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 மாடு வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து டபுள் பக்கெட் Milking Machine நம்ம கொடுக்குறோம். 2 HP. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினோட கொடுத்துட்றோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40 மாடு வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறோம். 2 கேன் போட்டு மில்கிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 6 பக்கெட்டு. ஓகேங்களா? எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மாடுக்கு மில்கிங் பண்ணோம் அப்படின்னா இது வந்து 6 பக்கெட்டு Milking Machine போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 LPM vacuum pump கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 4 பக்கெட் Milking Machine. இது வந்து நமக்கு வந்து ஒரு 100 மாடு 150 மாடு இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து 4 பக்கெட் கொடுத்துட்றோம். 4 பக்கெட் அல்லது வந்து 6 பக்கெட் வரைக்கும் இதில் சப்போர்ட் பண்ணோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 HPயில் கொடுத்துருக்கோம், சிங்கிள் பேஸில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷெட்டை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து க்ளீனிங் மிஷினும் நம்ம வந்து கொடுக்குறோம். அதாவது ஒரு ஷெட்டை வந்து நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னா, ஏன்னா மாடு வந்து சாணம் யூரின் எல்லாமே இருக்கும். அதை வந்து மில்கிங் பண்ணும்போது நமக்கு வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஷெட்டு க்ளீனிங் மிஷின் கொடுத்துருக்கோம். இதுலேயே வந்து 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 HP, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 3 HP. 3 HP வந்து பார்த்து கொடுக்கலாம். இது வந்து 50 மீட்டர் ஓஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 மீட்டர் 40 மீட்டர் வரைக்கும் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது கொடுத்துடலாம். ஏன்னா இது வந்து ஒரு 30 மாடு இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 கன் போட்டுக்கலாம். 2 கன் போடும்போது வந்து உங்களுக்கு 3 HPயில் கொடுத்துருக்கோம். 2 கன்று வந்து அட்டன் டைமில் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மாடு வரைக்கும் இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு ஷெட்டுக்கு உண்டானது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ரீம் செப்பரேட்டர், அதாவது வந்து பால்ல இருந்து நம்ம வெண்ணெய் எடுக்கணும். பாலை வந்து நம்ம வந்து பாலாக கொடுத்தோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு சில நேரங்களுக்கு வந்து பால் வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். அந்த நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மில்க் பண்ணி இதில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 60 லிட்டர் வந்து மில்கை வந்து நம்ம க்ரீம் செப்பரேட் பண்ணிக்கலாம். அதாவது க்ரீமாக எடுத்து நம்ம வந்து சேல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா பாலை வந்து அந்த டைமிங்க்கு கொடுக்கணும். க்ரீமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ வேணால் நம்ம சேல் பண்ணிக்கலாம். நம்ம க்ரீமை எடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெண்ணையாக பண்ணி நம்ம வந்து சாரி நெய்யாக பண்ணி நம்ம வந்து சேல் பண்ணிக்கலாம். அப்போ வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 60 லிட்டரு ஃபார் 1 ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 லிட்டரு இதில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து எனக்கு பெருசாக வேணும், எங்கிட்ட ஆல்ரெடி வந்து ஒரு 200 லிட்டர் வந்து எங்கிட்ட ப்ரொடக்ஷன் இருக்குது அப்படிங்களுக்கு வந்து இது வந்து 350 லிட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு 300 to 350 litre வரைக்கும் பண்ணிக்கலாம். 1 ஹவரில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு மாட்டு பண்ணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த சாணம் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒருத்தர் ஒரு இதை கொண்டு போய் கொட்டிட்டு வரக்கு ரொம்ப லேட் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ராலி கொடுத்துருக்கோம். ட்ராலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைபரில் கொடுத்துருக்கோம். டோட்டலாகவே உங்களுக்கு வந்து ஒரு 15 கிலோ வெயிட் இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, இது ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் வந்து லேடிஸ் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. இது வந்து தூக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா லோடு எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். ஃபைபரில் கொடுத்துருக்கோம், நல்லா கெட்டியாக இருக்கும், ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 சட்டி வந்து இதில் போட்டு நம்ம வந்து ட்ராலி பண்ணிக்கலாம். இன்னொன்று மண்ணில் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வெயிட்டில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களால தள்ள முடியறதில்லை. அதுக்காக வந்து நம்ம ஃபைபரில் கொடுத்துருக்கோம். சாப் கட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேசிக் மாடல். அதாவது வந்து சாப் கட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது பழைய மாடலு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியர் பாக்ஸ் வந்து நம்ம வந்து கேஸ்டிங் பாக்ஸில் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இது 2 HP 2 blade. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா பழைய மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி டைப்பில் கொடுத்துருக்கோம், 2 HPயில் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மாடு 20 மாடு வச்சுருக்கவங்களுக்கு வந்து இது யூஸ் ஆகிடும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இடத்த காத்துட்ருக்கு, எங்களுக்கு இடம் வந்து பெருசாக இருக்குது, எங்களுக்கு வந்து காம்பேக்டாக வேணும், சின்னதாக இருக்கணும், தள்ளிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கணும், மூவிங் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாடல் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு கியர் டைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாடு வச்சுருக்கவங்களுக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து கியர், அதாவது வந்து சின்னதாகவும் இருக்கும், பெருசாகவும் வெட்டிக்கலாம். உங்களுக்கு 2 மாடல் கொடுத்துருக்கேன், நியூட்ரலும் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள ரோப் கொடுத்துருக்கோம். இந்த ரோப் வச்சோம் அப்படின்னா நம்ம உள்ளே இழுத்துட்டு போயிடும், கட் பண்ணுறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோப் வராது. 4 பிளேடு கொடுத்துருக்கோம். இன்னொன்று 5 பிளேடும் இருக்குது. ஓகேங்களா? 4 பிளேடும் இருக்குது, 5 பிளேடும் இருக்குது. ஒரு 30-40 மாடு இருக்கிற ஒரு ஃபார்முக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப் கட்டர் வேணும் அப்படின்னா இந்த மாடல் நாங்கள் கொடுக்குறோம். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 HP, 3 HPலேயே வந்து சிங்கிள் பேஸ் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 பிளேடு. ஓகேங்களா? 2 பிளேடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளோயர் டைப்பு. அதாவது ப்ளோயர்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 கிலோ 1100 கிலோ ஒரே இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மணி நேரம் ஒரு 1.5 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000லேருந்து 2000 கிலோ வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். 3 HP உங்களுக்கு வந்து full and full casting body. மிஷினோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிலோ வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மீட்டருக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஒரு 40 மாடு இருக்குது அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 500 கிலோ 1000 கிலோ அளவுக்கு தேவைப்படும். 1000 1500 கிலோ போடுவோம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மிஷின் நம்ம கொடுக்குறோம். ஒரு மணி நேரத்துக்குள்ள எடுத்துக்கலாம். எங்களுக்கு ஒரு 100 மாடு இருக்குது, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மாட்டுக்கு ஒரே ஷாட்டில் கட் பண்ண மாதிரி எங்களுக்கு ஒரு மிஷின் வேணும் அப்படின்னா நம்ம இந்த மிஷின் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 ஆப்ஷன், ஒன்று 3 to 5 HP, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் டிராக்டர் மவுண்ட்டும் இருக்குது. ஓகேங்களா? இன்னொன்று வந்து நமக்கு தோட்டத்தில் வெட்டி நம்ம வந்து டிராக்டரில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்னொன்று எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு நாங்கள் ஃபார்ம்லேயே வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா 3 HP பண்ணிக்கலாம், 5 HP பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து ப்ளோயர்லாம் வேணும், எங்களுக்கு வெளியே கொட்டணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ளோயர் டைப்பாக பண்ணிக்கலாம். அப்போ வந்து 5 HP போட்டுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 கிலோ ரேஞ்சுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு 50லேருந்து 100 மாடு வரைக்கும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். 5 HPயில் போட்டுக்கணும்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம மாட்டு பண்ணைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு தரையில் படுக்கிறதுக்கு பெட்டு மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லப்பர் மேட்டு, இது 6க்கு 4 சைஸு, இன்டர்லாக் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படுத்து தூங்குச்சு அப்படின்னா நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்தது அப்படின்னா மாடு வந்து பால் வந்து ஜாஸ்தியாக கிடக்கக்கூடிய இது வந்து ஜாஸ்தி இருக்குது. அதுக்காக தான் வந்து உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அக்கு பஞ்சர் மாதிரி இருக்கும். வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 40 கிலோ வெயிட் வரும். இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோம் மேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 5, உங்களுக்கு வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 20 கிலோ வரும். 15லேருந்து 20 கிலோ வெயிட் வரும். இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபோம் மேட்டு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணையில் எடுத்துட்டு நீங்கள் பண்ணையை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப அந்த மேட்டை போட்டு மாடை விட்டுடலாம். மாட்டுக்கு மேலே சாணம் யூரின் எது போனாலும் உங்களுக்கு சாணம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இன்னொன்று ஒரு லேடிஸ் இருந்தாங்களா கூட வந்து வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நம்ம அக்ஷயா டைரிஸில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு எல்லாமே நம்ம சார் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. இப்போ நீங்கள் உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணுறீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சேஃபாக பேக் பண்ணி நாங்கள் உங்களுக்கு டெலிவர் பண்ணிடுவோம். ஆல் ஓவர் சவுத் இந்தியா நாங்கள் proper delivery with fragile package நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இப்போ ரெடி டு டிஸ்பேச்சில் இருக்கிற எங்கள் ப்ராடக்ட்ஸ் தான். பக்காவாக பேக் பண்ணி உங்கள் டோர் ஸ்டெப்லேயே நாங்கள் டெலிவர் பண்ணிடுவோம். இப்போ இந்த நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு நாங்கள் ஸ்பெஷலாக எல்லா எக்யூப்மெண்ட்ஸுக்கும் 10% ஆஃபரில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு EMI ஆப்ஷனோட அது சேர்த்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். EMI option என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களுக்கு டைரெக்டாகவே நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் கைட் பண்ணி தருவோம். ஸோ இந்த பொங்கலையும் இந்த நியூ இயரையும் நீங்கள் மணி சேவ் பண்ணி எங்கள் அக்ஷயா டைரிஸில் வாங்குங்க. அக்ஷயா குடும்பத்தினருக்கு இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.